என்ன என்ன நடிப்பு தானே அத்தனையும்? ஏன்னு கேட்டால் நீங்கள் அடிக்கிறீங்க, எனக்கு தெரியுது. அவ்வளோ நல்லவனா நீ? அவ்வளோ நல்லவனா? ஊர் சுத்தி ஊர் சுத்தியாடி நீ? ஊவா ஊர் சுத்தியா நீ? ஊர் சுற்றிக்கலாமா? சுற்றலாமா? ம் பாப்பா குட்டி ஊர் சுற்றிங்களாடி நீங்கள்? ஊர் சுற்றியா? ஊர் சுற்றியாம்மா நீ? எப்போ ஊர் சுற்றியா மாறுனீங்க? என் பாப்பா எப்போ ஊர் சுற்றியா மாறுச்சு? ஊர் சுற்றலாமா? நல்ல பையன் தான் நீ. சொகுசு நல்ல பையன் தானே? மயிலக்குட்டி நல்ல பையன் தான்டி. கெட்ட பையனா? ஊர் சுற்றி பையனா? சரி இப்போ ஊர் சுற்றிக்கிட்டே இரு. அப்போ என்னைய என்ன சொல்ல சொல்கிற? ஊர் சுற்றி தான் ஆவேங்கிற. ம் ஐயே உனக்கு வரண்டா திடீர்னு பாசம், சிக்கன் பாசம். டேய் சிக்கன் பாசா, சிக்கன் மண்டையா? சிக்கனுக்கு தான் இந்த பாசம். உருளு உருளை குட்டி உருளுமா. இரு இரு, அக்கா நேராக வச்சு விட்றேன்டா, ஃபேஸ் தெரில. ஆ ஆ இப்படி வச்சுக்கோ. என் மடியில் படுத்துக்கிட்டு என்னையே மிரட்டுவியா நீ? மிரட்டுவியா? மிரட்டுவியா? அப்படிதான் மிரட்டுவியா? அக்கா பாவம் இல்லையா? என் பட்டுட்டி அடி நீ? ஏன் லட்டு குட்டி அடி? நான் அழுவேப்ப. சரி ரெண்டும் சமாதானம் ஆயிக்கும். கிச்சு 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 மூட்டில் அக்கா அக்கா கிச்சு கிச்சு மூட்ட மாட்டேன். கிச்சு கிச்சு மூட்டினா கோவம் வருது. ஏன் கோவம் வருது? பசிக்குதா பாப்பாவுக்கு? ஊர் சுற்றி நேற்று எங்கே வைகுண்ட ஏகாதசிக்கு போயிட்டு இருந்தீங்களா? இப்போ தான் கோவச்சுட்டு போனேன். இப்போ தான் என்னமோ கோவச்சேன். அப்புறம் மறுபடியும் வேறு அக்காட்ட அக்காட்ட வர அக்காவை மிரட்டினேன். எதுக்கு மிரட்டினா? யாராவது உன்னை மிரட்டினாங்களா? அந்த கோவத்துலேருந்து மிரட்டுறியா என்னைய? யாராவது மிரட்டினாங்களாடி? மிரட்டினாங்களா பாப்பா? அந்த வெள்ளையனா? வெள்ளையனாடி? வெள்ளைக்குட்டியா? எசமே வெள்ளைய மிரட்டினானா? வெள்ளையன் வந்தானா? என்னங்கடா? ஆ சரி இரு. ம் உருளு உருளுமா. அச்சு அச்சு தங்கண்டி. ஊர் சுத்த ஊர் சுத்தா போகிறப்பெல்லாம் ஊர் சுத்த ஆடிட்டு போவ மதிக்காம. வந்து உனக்கு மடியில் இடம் வேணுமா? மடியில். ம் சரிம்மா சரிம்மா. என் பட்டுட்டி தங்கமாடி, என் செல்ல பிள்ளையாடி, வெள்ளை கட்டியாடி.
என் தங்க பட்டாடி எல்லாமே நீதானா? செல்ல பிள்ளையா? என்ன இப்படி இப்படி படுத்துருக்குறீங்க? உங்கள் பாப்பா குட்டி எப்படி படுத்துருக்கு? பாப்பா குட்டி, பாப்பா குட்டிங்களாடி நீங்கள்? பாப்பா குட்டியா? அப்புன்னு தங்கமா? ஆட்டுக்குட்டி தங்கமா? எல்லாமே நீங்கள் தானா? சரி சரிப்பா, சரிப்பா, டென்ஷன் ஆகக்கூடாதுப்பா. காயம்லாம் சரியாயிடுச்சா? சரியானாவே எனக்கு பக்கு பக்குங்குது. அடுத்த பஞ்சாயத்து கூப்பிட்டு வர. ம் ஏப்பா தம்பி, பொங்கல் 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 குட்டி, பொங்கலோ பொங்கல். சரி சரி, டென்ஷன் ஆகக்கூடாது. யாராக இருந்தாலும் பார்த்துக்கலாம் விடு. சூப்பர்டி என் செல்லப்பட்டு அப்புக்குட்டி, என் ஆட்டுக்குட்டி, என் ஆட்டுக்குட்டி தங்கமாடி. அச்சுமா அச்சுமா அச்சலு, என் பவனு பிள்ளையாடி நீ? என் செல்ல பிள்ளையா? வெள்ளைக்கட்டியா? எல்லாமே நீங்கள் தானா? ம் அப்பு அப்புக்குட்டி, ஏன் வால் இந்த ஆட்டம் ஆடுது பாப்பாவுக்கு? யார்கிட்டயாவது போய் உரண்டு இழுத்துட்டு வர்றது, அடி வாங்கிட்டு வர்றது, திட்டு வாங்குறது, துரத்திட்டு ஓடுறது. இங்கே வந்து இங்கே ஓ நான் என்ன பண்ணுறது? உனக்கு என்ன கேமரா வச்சா நான் செக் பண்ணுறது நீ யார்கிட்ட போய் அடி வாங்குறேன்னு சொல்லு. சரி சரி, சிக்கன் தட்டாக்கா சமாதானம் ஆகிக்கிறியா? சரி, சிக்கன் எடுத்துட்டு வரேன். எந்திரி, சிக்கன் எடுக்கலாம். எந்திரியம் பட்டு, எந்திரி சாமி, அக்கா சிக்கன் கொண்டு வரேன். ஏ சிக்கன் வேணுமா வேண்டாமாடா உனக்கு? என்னை மிரட்டுற. சிக்கன் வேணுமா வேண்டாமா? பசிக்குதா பசிக்கலையா? அப்புறம் இப்படி மடியில் எடுத்துக்கிட்டு யாரா சிக்கன் போய் கொண்டு வருவா? சிக்கன் போய் எடுத்துட்டு வரேன்டா. ஏ அறிவு கெட்டவனே, சிக்கன் வா சிக்கன் வா அப்படின்னா வருமா? தம்பி எந்திரி சாமி, சிக்கன் கூடாது, எந்திரி, சிக்கன் எடுத்துடுறேன். கோவச்சுட்டு கோவச்சா இன்னும் பசிக்குதுல்ல பாப்பாவுக்கு? பசிக்குதே இல்லையா? பவுனு புள்ளி பசிக்குதே இல்லையா? மடியில் படுத்துக்கிட்டா யார் சிக்கன் கொண்டு வருவா? நீயும் சோம்பேறியாட்டு இருந்துட்டு சிக்கன் வா சிக்கன் வானா நீ வந்து மடியில் படுத்துக்கிட்டீங்கன்னா சிக்கன் வா சிக்கன் வானா வந்துருமா?
தம்பி, ஏ குஜால் குட்டி, ஏ குஜால் குட்டி. சரிம்மா சரிம்மா, டென்ஷன் மடி வேண்டாம், நான் அங்கே போய் படுத்துக்குவேன். நீ பெரிய இதா, நீங்கள் மடி கொடுக்கலனா நாங்கள் இங்கே படுத்துக்க மாட்டோமா அப்படின்னு. ஓ சாமி, சோறடி. சரி சாப்பிட்டு தூங்கு. சாப்பிட்டு அந்த ரூமில் போய் ஃபுல் கட்டு கட்டிட்டு நல்லா தூங்குங்க. என் பட்டு பிள்ளை தூங்கு மாமா. ஐயோ அழகிடி நீ, அழகிடி. பொம்மை குட்டியாட்டு இருக்கீங்களாடி. தூக்கம் வருதா பாப்பாவுக்கு? சாப்பிட்டு தூங்குங்க. இல்லாட்டி பாதியிலே எந்திரிச்சு அப்புறம் ஊர் சுத்த போவேன். வயிற்றுக்கு போட்டேன்னு வச்சுக்க. இந்த பொம்மை குட்டி யாருக்கு வேணும்? இந்த பொம்மை குட்டி, பொம்மை குட்டி யாருக்கு வேணும்? இந்த பொம்மை குட்டி யாருக்கு வேணும்? அப்பனு தங்க யாருக்கு வேணும்? அழகு பிள்ளை யாருக்கு வேணும்? ஐயோ அழகிடி அழகிடி, என் பவுனுடி. அப்பா எவ்வளோ சொடக்கு வருதுடி மேலே கண்ணுடி. அம்மா கண்ணு வச்சிருக்காங்கடி அழகு பையனை பார்த்து. இவ்வளோ அழகா இருந்தா இப்போ கண்ணு வைக்காம இருப்பாங்களா? ஏசாமி, நாங்களாம் பாருங்க குளிக்காமே இவ்வளோ அழகா இருக்கோம். டெய்லியும் குளிச்சோம் அப்புறம் உலக அழகே நான் தான் அப்படின்னு பாட்டு பாடுற அளவுக்கு ஆயிரும். ஏன் மயிலோ? மயிலோ உலக அழகே நீ தானே? அப்பு அப்புமா, ஐயோ அழகு பிள்ளைடி நீ. இங்க பாருங்க, ஐயோ குளிக்காமே நாங்கள் எவ்வளோ பள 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 பளன்னு இருக்கோம். ஏசாமி, சரி சரி சும்மா சொன்னேன், குளிச்சோம். யார்ட்டையும் இந்த விஷயத்த சொல்ல மாட்டேன், எல்லாரும் மறந்துடுங்க. மயிலோ குளிச்சான். மயிலோ பொங்கலை முன்னிட்டு குளித்து விட்டான். பொங்கலோ பொங்கல், பொங்கலுக்கு குளிச்சிருக்கு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலுக்கு குளிச்சிங்களா பொங்கல்? பொங்கலுக்கு குளிச்சிங்களா பொங்கல்? ஐயா பொங்கலுக்கு குளிச்சிங்களா பொங்கல்? வயரங்கிட்ட எடுத்து விட்டேன், உனக்கு டிஸ்டர்பாக இருக்கக்கூடாதுன்னு, வேற ஒன்றும் இல்லைங்க பொங்கல். சரிங்க பொங்கலோ பொங்கல்.